வணக்கம். இன்றைக்கு நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஜான் டீர் கம்பெனி தயாரிப்பு ஃபைவ் டூ ஜீரோ ஃபோருங்கிற ஒரு ஐம்பது ஹெச்பி கருப்பு கலர் இன்ஜின் உள்ள வண்டி தான் விற்பனைக்கு வந்துள்ளது. டிராக்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த ஃபைவ் டூ ஜீரோ ஃபோர் வண்டி பொறுத்தளவுக்கு கருப்பு கலர் இன்ஜின். இது வந்து மிகவும் பிரபலமான வண்டி, ரீசேல் வேல்யூ நல்லா இருக்கும். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி. வண்டியோட ஓனர்களின் எண்ணிக்கை மூன்று. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு அனைத்து டயருமே வந்து புதிய கண்டிஷனில் உள்ளது. தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் உள்ள டயர்கள் எல்லாமே புதிய டயர்கள். இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்ப்போம். வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் இருக்குது, ஆயில் பிரேக் இருக்குது, டபுள் கிளச் ஆப்ஷன் உள்ள வண்டி இது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த John Deere five two zero four black engine வண்டியோட கெப்பாசிட்டியும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பவர் ஐம்பது ஹெச்பி. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா பம்பர் மற்றும் டாப் உள்ளது. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த ஃபைவ் டூ ஜீரோ ஃபோர் இந்த வண்டியோட புதிய டயர் இருக்கக்கூடிய இந்த வண்டியோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போய் வண்டியை விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த டிராக்டர் வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.